வணக்கம் நண்பர்களே, ஜெயாவின் சமையலறைக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் நாம் வாழைப்பழத்தில் உள்ள சத்துக்கள் பற்றி பார்க்கப் போகின்றோம். வாழைப்பழம் இல்லாத பெட்டிக்கடைகள் தமிழ்நாட்டில் இல்லை எனலாம். வாழைப்பழங்கள் மிகவும் எளிதாகவும் மலிவாகவும் கிடைத்தாலும் நம்மில் பலர் அதிலுள்ள சத்துக்கள் மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை புரிந்து கொள்ளாமல் அதனை சாதாரணமாக நினைக்கிறோம். வாழைப்பழம் ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய விலை மலிந்த ஆனால் சத்து மிகுந்த பழம். வாழைப்பழங்களின் ரகங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆரோக்கியமான வாழைப்பழம் நாள் ஒன்றுக்கு எத்தனை வரை சாப்பிடலாம் என்பதில் பலருக்கும் குழப்பம் உண்டு. அமிர்தமே என்றாலும் அளவோடுதான் சாப்பிட வேண்டும் என்பது வாழைப்பழத்துக்கும் பொருந்தும். தினசரி எத்தனை வாழைப்பழம் சாப்பிடலாம் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். வாழைப்பழம் உலகெங்கிலும் எளிதாக கிடைக்கக்கூடியவை, ஆரோக்கியமான சிற்றுண்டியும் கூட. வாழைப்பழம் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியவை. உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவும். தினசரி வேண்டிய நார்ச்சத்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நாள்பட்ட நோய் அபாயத்தை தடுக்கும். மலச்சிக்கலை தடுக்கும். இரத்த அழுத்தத்தை தடுக்கும். தூக்கத்தை வரவழைக்கும். இதில் உள்ள தாவர கலவைகள் மன அழுத்தம், வீக்கம் மற்றும் நாள்பட்ட நோய் அபாயத்தை குறைக்கும்.
அதிகமாக வாழைப்பழங்கள் சாப்பிடுவது ஊட்டச்சத்து குறைபாடை உண்டு செய்யலாம். புரதம், கொழுப்பு, கால்சியம், வைட்டமின் டி மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் குறையலாம். குறிப்பாக இத்தகைய ஊட்டச்சத்தை நீங்கள் எடுக்காதபோது. சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் பொட்டாசியம் அளவை கண்காணிக்க வேண்டும். இது மருந்துகளில் தலையிடலாம். உடல் சரியாக செயல்பட பல வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். அனைத்தையும் சீராக பெறுவதற்கு சிறந்த வழி ஒவ்வொரு ஊட்டச்சத்து அடங்கிய உணவு குழுவிலிருந்தும் பல்வேறு உணவுகளை சீராக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். தினசரி ஒன்று அல்லது இரண்டு என்று வரையறுக்க எண்ணிக்கை தேவையில்லை. இது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட கலோரி மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பொறுத்தது. அதனால் கலோரிகள் அதிகம் எடுக்காதவரை, உடலுக்கு தேவையான பிற ஊட்டச்சத்துக்கள் சீராக எடுக்கும் வரை நீங்கள் வாழைப்பழங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வாழைப்பழங்களுடன் பல்வேறு ஊட்டச்சத்து நிறைந்த இதர பழங்கள், காய்கறிகள், மெலிந்த புரதங்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளை சேர்ப்பதும் அவசியம். பொதுவாக சொல்வதானால் ஆரோக்கியமானவர்கள் நாள் ஒன்றுக்கு ஒன்று அல்லது ரெண்டு வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பெரும்பாலான கலோரிகள் கார்போஹைட்ரேட்டுகளிலிருந்து வருகிறது. இது மிக குறைந்த அளவு புரதம் மற்றும் கொழுப்பை மட்டும். உலக சுகாதார நிறுவனம் தினசரி உணவில் ஐந்து வித பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்க்க பரிந்துரைக்கிறது. இந்த வழக்கத்தில் வாழைப்பழம் சேர்ப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யலாம். இந்த வீடியோக்கை நீங்கள் விரும்பினால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலின் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.